இந்தியாவிலேயே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடம் காஷ்மீர். காஷ்மீரில் இருக்கக்கூடிய அனந்த்நக் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் pahalgam. அந்த பஹல்கம்ல தான் இந்த பைசரன் வேலி அப்படின்றது அமைந்திருக்கு. வேர்ல்டுலே பியூட்டிஃபுல்லான இடம்னு சுவிட்சர்லாண்டை சொல்லுவாங்க. அந்த சுவிட்சர்லாண்டோட இந்த பைசரன் வேலியை வந்து ஒப்பிடுறாங்க, மினி சுவிட்சர்லாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. காஷ்மீரோட ஒரு முக்கியமான டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் ஸ்பாட் அப்படின்னு இந்த பைசரன் வேலியை சொல்லலாம். இந்த பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா, சுற்றிலும் மலைகள் இருக்கும். நல்ல உயர உயரமான வானத்தை முற்ற மாதிரியான மலைகள் இருக்கும். எல்லாமே வந்து டென்ஸ் பைன் ஃபாரஸ்ட்னால கவர் ஆயிருக்கும். அந்த மலையிலேருந்து நம்ம கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னா ஒரு சமவெளி இருக்கும். அந்த சமவெளி பார்த்தீங்கன்னா க்ரீன் லஷ் வேலியாக இருக்கும். பசுமை போர்த்தின ஒரு அந்த புல்வெளிகளில் நின்று அந்த மலையை பார்த்துக்கிட்டே ஃபோட்டோ எடுக்கிறது தான் இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டோட மெயினான ஒரு அட்ராக்ஷன். இப்போ அந்த மலை மேலேருந்து இறங்கி இந்த புல்வெளிக்கு வரணும் அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக வந்துட முடியாது. கிட்டத்தட்ட குதிரையில தான் எல்லாருமே அந்த மேல் பாயிண்ட்லேருந்து கீழ் பாயிண்ட்டுக்கு வர முடியும். ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. காஷ்மீரோட ஒரு பீக் சீசன் இந்த டைம். அந்த காஷ்மீர் போகிற மக்கள் எல்லாருமே ரசிக்கக்கூடிய ஒரு இடம் இது. அதனால் இந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்தப்போ ஒரு நாலாயிரத்துலேருந்து ஐந்தாயிரம் சுற்றுலா பயணிகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த சம்பவத்தில் இருந்த ஒரு பெண்மணி சொல்கிறாங்க. இப்படி அதிகப்படியான டூரிஸ்ட் குவிந்திருக்கும் ஒரு நேரத்தை தான் அந்த டெரரிஸ்ட் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க.